ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது கொலோசெயர் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். உங்கள் செய்திகளை அறியவும் உங்கள் இருதயங்களை தேற்றவும் என்பதே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தாழ்மை மற்றும் கீழ்ப்படிதல். அப்போஸ்தலனாகிய பவுல் தீகிக்கு என்பவனை பற்றி அருமையானவைகளை இங்கே குறிப்பிடுகிறார். அவன் உண்மை உள்ள ஊழியக்காரன், கர்த்தருக்குள் என்னுடைய உடன் ஊழியக்காரனாக இருக்கிறான் என்கிறார். இந்த தீகிக்கு என்பவன் பவுலுடைய மூன்றாவது ஊழிய பிரயாணத்தில் பங்கு பெற்றவன். அது மட்டுமல்லாது தீகிக்கு பவுல் எழுதின நிருபங்களை எடுத்துக்கொண்டு போய் சபைகளுக்கு கொடுக்கிறவனாக இருந்தான். திருச்சபை விசுவாசிகள் அப்போஸ்தலனாகிய பவுலுக்காக ஜெபிக்கிறவர்களாக இருந்தபடியால் அவர்களுக்கு பவுலுடைய உண்மை நிலவரத்தை பற்றி அறிவித்து ஜனங்களை இன்னும் கூட ஜனங்களை ஆறுதல் படுத்தி அவர்களை இன்னும் அதிகம் அதிகமாக ஜெபிக்கும்படி பலப்படுத்தினான். பவுல் சுவிசேஷம் அறிவித்து சபைகளை நிறுவி சபைகளின் விசுவாசிகளை பலப்படுத்தும்படியாகவும் அவர்களுக்கு ஆறுதல் உண்டாயிருக்கும்படியாகவும் நிருபங்களை எழுதினார். இந்த தீகிக்கு என்பவன் அந்த நிருபங்களை கொண்டு போய் சபைகளுக்கு கொடுக்கிறவனாக இருந்தான். தேவனாகிய கர்த்தர் பலவிதமான பொறுப்புகளை, ஊழியங்களை ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் கொடுத்திருக்கிறார். நாம் அதை அறிந்து கொண்டு உண்மை உள்ளவர்களாக, முழு மனதுடன், தாழ்மையுடன், கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக செய்து முடிக்க வேண்டும். தேவனுடைய ஊழியங்களில் சிறியது பெரியது என்று எதுவும் இல்லை. நாம் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆகையால் தாழ்மையும் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக தேவனுடைய ஊழியங்களை செய்து முடிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவரே, உம்மை மகிமைப்படுத்தும்படியாக எங்களை நீர் பலப்படுத்தும், பயன்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.